நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய பதினைந்து ஆண்டு கால அரசியல் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோட முடிவுக்கு வருகிறது என்று சவுக்கு சங்கர் என்கிற புரோக்கர் சங்கர் பேசியிருக்கிறான்.
இந்த தேர்தலோடு அவரது அரசியல் எதிர்காலமே முடிந்துவிடும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. நீ
முதல் முறையாக சவுக்கு சங்கர் அப்படிங்கிற புரோக்கர் சங்கர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக பேசல. கடந்த சில மாதங்களாகவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வன்மத்தையும் ஒட்டுமொத்த வக்கரத்தையும் கக்கி வருகிறான் இந்த புரோக்கர் சங்கர். என்ன உண்மையான விஷயம்னா, நம்ம கிட்ட இவன மாதிரியான புரோக்கர்களுக்கு, வாடகை வாய்களுக்கு லட்சக்கணக்கில் காசை கொடுத்து நமக்கு ஆதரவாக பேச வைக்கக்கூடிய ஒரு நிலையில நாம் தமிழர் கட்சி இல்லை. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு மக்கள் கிட்ட திரள் நிதி வாங்கி தான் கட்சின்னு ஒண்ணு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா விஜய் போன்று கோடியில புரளக்கூடிய நபர்கள் இவனை போன்ற வாடகை வாய்களுக்கு லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து இவனை போன்ற புரோக்கர்களை நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேச வைத்துக் கொண்டிருக்கிறனர் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
விஜய் எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் சீமான் சுருங்கி போய்விட்டார்.
தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஒட்டுமொத்த மீடியாவும் சீமான் அவர்கள் விஜய எதிர்த்து வருகிறார், ஆனா விஜய் அவர்கள் பதிலுக்கு மௌனம் காக்கிறார். சீமான் அவர்களுடைய அரசியல் அப்படிங்கிறது க்ளோஸ், விஜய் அவர்களுடைய எதிர்ப்பை பிரதானமாக கையில் எடுத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி அப்படின்னு. நாம் தமிழர் கட்சி அப்படின்னாலே விஜய் அவர்களை எதிர்க்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு போலி தோற்றத்தை இந்த மீடியாஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறானுங்க. அந்த மீடியா கிரியேட் பண்ண அந்த போலி பிம்பத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி இந்த புரோக்கர் சங்கர் பேசியிருக்கிறான்.
ஒரு ஒரு கட்சி வச்சிருக்காரு, நீ உன் கொள்கையை பேசுப்பா. அவர் கட்சி ஆரம்பிச்சதே சும்மா சும்மா போட்டு நோண்டிக்கிட்டு இருந்தேன்னா உன்னோட நோக்கம் தான் என்ன?
அதாவது முதல்ல மும்முனை போட்டின்னானுங்க, அதுக்கப்புறம் தீவிரமாக விஜயை எதிர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு மீடியால ஹைப் கொடுத்தானுங்க. இப்ப விஜயை மட்டும்தான் சீமான் அவர்கள் எதிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு போலி பிம்பத்தை கிரியேட் பண்றானுங்க. ரெண்டு மணி நேரம் அண்ணன் சீமான் அவர்கள் பேசினார்னா அதுல இரண்டு நிமிடம் விஜய் அவர்களை பேசுறாரு, அதை மட்டும்தான் எடுத்து நியூஸாக மாத்துறானுங்க. அப்போ ஒரு அஜெண்டாக்காக திட்டமிட்டு இது வந்து சீமான் வர்சஸ் விஜய் அப்படிங்கிறது மாத்தப்பட்டிருக்குங்கிறதா நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. திமுகவுடைய கூலிப்படையாக செயல்படுகிறார் சீமான் அப்படின்னு சொல்லி இந்த புரோக்கர் பைய பேசுறானே.
அப்போ திமுகவின் கூலிப்படையாக திரு சீமான் அவர்கள் மாறிவிட்டார் என்பது தானே மக்கள் நினைப்பாங்க.
டேய், நீ திமுக வரணும், அதிமுகங்கிறது வந்துருச்சுன்னா சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணியா இல்லையாடா? திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்னை கண்டுக்கல அப்படின்னு சொன்னதும் நீ திமுகக்கு எதிராக பேச ஆரம்பிச்ச. திமுகவை ஸ்டாலின் அவர்களையும் இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் ரகசியமா சந்திச்சுட்டு வந்தது யாரு? நீ தாண்டா புரோக்கர் பயல. அண்ணன் சீமான் அவர்கள் துக்கம் விசாரிக்கிறதுக்காக ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுக்கு சென்றார். ஆனா நீ பின்வாசல் வழியா ரகசியமாக எந்த ஒரு மீடியாவையும் இன்ஃபார்ம் பண்ணாம திருட்டுத்தனமா பார்த்துட்டு வந்தவன் நீ. அங்க டீலிங் உனக்கு வந்து டிஎம்கேவோட முடியல, உன்னை வந்து அவங்க மதிக்கல அப்படின்றதுக்காக இன்னைக்கு நீ வந்து எதிர்த்து பேசிட்டு உட்காந்துருக்கிற. நீ காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் எதிரா பேசுவ, யாருக்கு வேணாலும் ஆதரவா பேசுவ. இன்னைக்கு லட்சக்கணக்குல உனக்கு கொடுத்து உன் வாயை வாடகைக்கு எடுக்கிறதுக்கு தவெக கிட்ட டப் இருக்கு. அதனால இன்னைக்கு நீ தவெகவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு இருக்க, அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்க. இவன் என்ன சொல்றான், சீமான் அவர்களுடைய பதினைந்து ஆண்டு கால அந்த பயணம் வந்து முடியுது அப்படிங்கிறான். எப்படிரா முடியுது? நீ எப்படிரா கணிச்ச? மக்கள் வாக்களிக்க போற மக்களுடைய கையில் இருக்குடா. ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து ரொம்ப நாட்கள் வந்து களத்துல இருக்கணுமா வேண்டாமாங்கிறத மக்கள் முடிவு பண்ணும்டா. புரோக்கர் பையன் நீ யாரா முடிவு பண்றதுக்கு? விஜய் அவர்களை வச்சு தம்ப்நெயில் வச்சாதான் இப்பெல்லாம் வீடியோக்கள் ஓடுது.
அது இன்னைக்கு இன்னைக்கு எல்லா சேனல்ஸ்லையும் விஜயை பத்தி தம்பனையில் வச்சாதான் ஓடுதுன்றது மாதிரி இன்னைக்கு இது மாறி போச்சு. ஓகேவா?
டேய், விஜய் அவர்களை கழுவி ஊத்துனாலும் காரி துப்புனாலும் லட்சக்கணக்கில் பே பாக்குறதுக்கு நபர்கள் இருக்காங்க. விஜய் அவர்களை நேசிக்கிறதுக்கு ஒரு தரப்பு இருக்குன்னா, விஜய் அவர்களை எதிர்க்கிறதுக்கு விஜய் அவர்களை வெறுக்கிற தரப்பினுடைய எண்ணிக்கை அதிகம். அதுதான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. ஒன்ன மாதிரி இருக்கிறவன் எல்லாம் காசை வாங்கிக்கிட்டு விஜய்க்கு கண்ணை மூடிக்கிட்டு சொம்படிச்சிட்டு இருக்க மாட்டான். அப்புறம் இந்த புரோக்கர் சொல்றான், நீங்க உங்க கட்சி கொள்கையை பேசுங்க அப்படிங்கிற. டேய், நாங்க கொள்கையை பேசுறது மட்டுமல்லடா, அதை செயல் வடிவத்திலையும் தமிழ்நாட்டுல செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. மதுரையில அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில ஆடு மாடுகளின் மாநாடு நடத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தேனியில மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் நடத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மரங்களின் மாநாடு திருத்தணியில நடத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மலைகளின் மாநாட்டை அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. கொள்கை ரீதியாக இயங்கி வரக்கூடிய ஒரே இயக்கம் நாம் தமிழர் கட்சி. நாங்க எந்த விதத்திலையுமே கொள்கையிலிருந்து மாறுபடல. கொள்கையை புடிச்சு நாங்க ஒரு ரூட்ல போய்கிட்டு இருக்கோம். அதே ரூட்ல குறுக்க வர்ற விஜய் போன்ற நபர்களையும் நாங்க எதிர்க்கிறோம். எப்படி ரஜினிகாந்த் அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னப்பவே சொன்னதுக்கே ரஜினிகாந்த வெளு வெளு வெளுன்னு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வெளுத்தாங்களோ, அதே போல விஜய் அவர்களையும் வெளுக்கிறாங்க. ஏன்னா சினிமா நடிகன் ஒரு கட்சி தொடங்கி மக்களுக்காக சேவை செய்யறேன் அப்படிங்கிற பேர்ல உள்ள வர்றது பேராபத்து. அது நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைக்கு எதிரான ஒன்று அப்படிங்கிறத நன்கு உணர்ந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள். இவனுங்க என்ன சொல்லுவானுங்கன்னா, விஜய் ஆரம்பத்துல நீங்க வரவேற்றீங்க, இப்ப எதிர்க்கிறீங்க, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? விஜய வா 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 கமான் கமான்னு கூப்பிட்டதே நீங்க தானே, இப்ப போ போ போன்னு புடலையில அடிச்சு பத்தி விடுறது நீங்க தானே, இது எந்த விதத்துல நியாயம்னு கேட்கிற தற்குறிகளுக்கு ஒவ்வொரு தடவையும் சொல்லி புரிய வைக்க முடியாது. அதுவும் இந்த புரோக்கர் பயலுக்கெல்லாம் மண்டையில ஏறாது. ஏன்னா இவன் ஃபுல் டைம் நெட்டு கஞ்சா போதையில இருக்கிறவனுக்கு என்ன சொல்லி நம்ம புரிய வைக்க முடியும்? அதாவது விஜய் மாநாடு போடுவதற்கு முன் அவர் தமிழ் தேசிய கொள்கையை பேச போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பல லட்சம் பேர்ல அண்ணன் சீமான் அவர்களும் ஒருவர். ஆனால் அவர் ஈவேரா அவர்களை திராவிடத்தை அவர் வந்து கொள்கையாக கொண்டு வருவாரு அப்படிங்கிறத யாரும் எதிர்பார்க்கல. அப்ப விஜய் அவர்கள் காட்டக்கூடிய வழி தவறான வழி. திமுக அதிமுகவுக்கு விஜய் மாற்று இல்ல, விஜயும் ஒரு திராவிட கட்சி தான். அப்போ ஒட்டுமொத்தமாக திராவிடமே நமக்கு எதிர்நிலையில இருந்து செயல்படக்கூடிய ஒன்று, அதை எதிர்த்து தான் ஆகணும் அப்படிங்கிறதுல அண்ணன் சீமான் அவர்கள் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்காரு. கொண்ட கொள்கைக்கு தாயோ தந்தையோ யார் குறுக்க வந்தாலும் எதிரி தான். விஜய தம்பின்னு தானே சொன்னாரு. அப்புறம் விஜய் தம்பியா இருந்தான்னா, அண்ணனா இருந்தான்னா, தாயா இருந்தா, தகப்பனா இருந்தா, யாரா இருந்தா என்னடா புரோக்கர் பையல, கொள்கைக்கு எதிராக வந்தா அதை எதிர்த்து தான் ஆகணும். அப்ப விஜய் அவர்கள் கொண்ட கொள்கை நாம் தமிழர் கட்சிக்கு நேர் எதிராக இருக்கிறது. அவரை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம், எதிர்க்கிறோம். நம்ம இந்த காணொளி வாயிலாக தமிழக மக்களுக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் சொல்லவிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, தேர்தல் நெருங்க நெருங்க இது மாதிரியான புரோக்கர் வாய்கள் வாடகைக்கு விடப்படும். அந்த வாடகை வாயில ஏறி பயணம் பண்ணக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய எண்ணிக்கை அதிகம். இவனை போன்ற நபர்கள்ட்ட அதிமுகவும் காசை கொடுத்து பேச சொல்லுவாங்க, ஒரு பக்கம் வந்து தவெகவும் காசை கொடுத்து பேச சொல்லுவாங்க, சபரீசனும் காசை கொடுத்து திமுக ஆதரவாக பேச சொல்லுவாரு. இவன் எல்லா பக்கமும் காசை வாங்கிட்டு அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக இதை விட அதிகமான அவதூறுகளை வரவிருக்கக்கூடிய காலங்கள்ல பரப்புவான் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. ஒவ்வொரு முறையும் இந்த புரோக்கர் பின்னாடி நம்ம போய்கிட்டு இவனுக்கு வந்து பதிலடி கொடுத்து காணொலிகளை வெளியிட்டுக்கிட்டு இவனுக்கு எதிராக கருத்துக்களை பரப்பிக்கிட்டு இவனுக்கு வந்து அதிகபட்ச ஆதரவை நம்மளே கொண்டு வந்து மக்கள்கிட்ட வந்து கொடுக்க வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடக்கூடாது. இந்த மாதிரியான புரோக்கர்களை மக்கள், குறிப்பாக பொதுமக்கள் வந்து இவனை புறக்கணிக்கணும். இவனுடைய சேனல்ல லட்சக்கணக்கில் ஆட்கள் பார்க்கிற அந்த ஒரு திமிர்ல தான் நம்ம யாரை பத்தி வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு இவன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்பிட்டு இருக்கான். இவன் ஒவ்வொரு தடவையும் கைதாகி களி தின்னும் போதும் இவனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் அண்ணன் சீமான் அவர்கள். இவன் வீட்டுல மலத்தை கலந்து ஊத்துனப்ப அன்னைக்கு இவனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது அண்ணன் சீமான் அவர்கள். இவன் கைதாகி உள்ள போய் களி தின்னுட்டு வெளியில வந்தப்ப இவனை வச்சு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இவனை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நான் நிறுத்துறேன், இவனுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் உனக்கு இருக்க நீ பயப்படாத அப்படின்னு சொன்னது அண்ணன் சீமான் அவர்கள். அதற்கு கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம், கொஞ்சம் கூட வந்து நாய் கூட விசுவாசமா இருக்கும். இந்த புரோக்கர் பயல்ட்ட அது கூட இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே நமக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. இந்த மாதிரியான புரோக்கர் பசங்களை தமிழக மக்கள், குறிப்பாக அரசியல் சார்ந்து செயல்படக்கூடிய நபர்கள் புறக்கணிக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பொதுமக்களுடைய பார்வைக்கு இந்த காணொலியை கொண்டு சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்றேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே, செவ்வளரி தோளோனே, எங்குடிய காப்போனே.